சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூர்ல திருப்பதிகம் பாடி பரவையாரோட வாழ்ந்திருந்த காலத்துல சிவஸ்தல யாத்திரை செய்ய விரும்பினார். திருவாரூர்ல இருந்து புறப்பட்டு திருநள்ளாறு போய் அங்க திருப்பதிகம் பாடினார். சுவாமி தரிசனம் செஞ்சார். அங்கிருந்து ஆகாயத்தை தொடர அளவுக்கு இருக்க மாட மாளிகைகள் நிறைஞ்ச திருக்கடவூருக்கு போனார். அமிர்தகடேஸ்வரர் கோயிலோட கிழக்கு கோபுர வாசல்ல இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தூரத்துல இருக்க திருமயானம் பிரம்மபுரீஸ்வரரை கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார். இது பிரம்மதேவரோட தானுங்கிற அகம்பாவத்தை அழிக்கிறதுக்காக சிவபெருமான் அவரை எரிச்சு சாம்பலாக்கி பின் தேவர்கள் பிரம்மதேவரை மீண்டும் உயிர்ப்பிக்கணும்னு வேண்டி கேட்டுக்க சிவபெருமான் அவரை உயிர்ப்பிச்சு அவருக்கு சிவஞான உபதேசம் செஞ்சு படைக்கும் ஆற்றலையும் அருள் புரிஞ்ச ஸ்தலம். பிரம்மா, அந்தகாசுரன், திரிபுர அசுரர்கள், தட்சன், ஜலந்தரன், மன்மதன், யமன், கஜமுகாசுரன் இவங்க ஆணவத்தை அடக்கி ஆட்கொண்ட ஸ்தலங்களை அட்ட வீரட்டான ஸ்தலங்கள்னு சொல்றோம். இதுல யமனோட வீரத்தை ஒழிச்ச அந்த ஈசனோட திருவடிகளை திருக்கடவூர் திருவீரட்டானத்துல கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார். மேருமலைய வில்லா வளைச்சு திரிபுரத்தை எரிச்சவர் இறைவன். அந்த வீர பரமசிவன் இருக்க திருவலம்புரத்துல சுவாமியை கும்பிட்டு எனக்கு இனியனன்னு தொடங்குற திருப்பதிகத்தை பாடினார். திருவலம்புரியிலிருந்து திருச்சாயக்காட்டுக்கு போனார். தேவர் பிரான பணிஞ்சு கும்பிட்டு திருப்பதிகம் பாடி அங்கிருந்து புறப்பட்டு திருவெண்காட்டுக்கு போனார். அந்த கடவுளை பணிஞ்சு புகழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருநனிப்பள்ளிக்கு போய் திருப்பதிகம் பாடினார். அதுக்கப்புறம் திருச்செம்பொன் பள்ளி முதலான நிறைய ஸ்தலங்களுக்கு போய் இறைவனை கும்பிட்டு எம்பெருமான் எழுந்தருளி இருக்கிற திருநின்றியூருக்கு போனார். உள்ள போய் இறைவனை கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார். அங்கிருந்த அன்பர்களோட இருந்தார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு திருநீடூரை கும்பிடாம மறந்து போயிட்டு இருந்தவர் அதன் நினைவு வந்து அங்கேயும் போய் சுவாமியை கும்பிட்டு திருப்பதிகம் பாடினார். அப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு திருப்புன்கூருக்கு போனார். அங்க சுவாமி தரிசனம் பண்ணிட்டு அங்கிருந்து புறப்பட்டு நறுமணம் வீசுற பூஞ்சோலைகள் சூழ்ந்த திருக்கோலக்காவுக்கு போனார். அங்க இறைவன் இவருக்கு காட்சி கொடுத்தார். பேரானந்தத்தோட இறைவனை கும்பிட்டார். இறைவன் திருஞான சம்பந்த சுவாமிகளுக்கு பொற்றாளம் கொடுத்து சிறப்பிச்சதை போற்றி பதிகம் பாடினார். அப்புறம் சீர்காழியோட எல்லைய வலம் வந்து கும்பிட்டு திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரோட திருவடிகளை போற்றி குருகாவூருக்கு போனார். வழியில பசியாலையும் தாகத்தாலையும் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவர் கஷ்டப்படுறதை தெரிஞ்சுக்கிட்ட சுவாமி வழியில ஒரு பந்தலை உண்டாக்கி அங்க வெயில் வெப்பத்தை தணிக்க தண்ணியும் பொதி சோத்தோடையும் ஒரு பிராமணர் வடிவத்துல சுந்தரமூர்த்தியை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தார். அப்போ சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர்களோட அங்க வந்தார். பந்தலுக்கு கீழே போய் பிராமணர் பக்கத்துல நின்னபடி பஞ்சாட்சரம் சொல்லிட்டு இருந்தார். பிராமணர் அவரை பார்த்து, நீ ரொம்ப பசியில இருக்க, இந்த பொதிசோரை சாப்பிட்டு தண்ணியை குடிச்சு இளைப்பாருன்னு சொன்னார். சுந்தரமூர்த்தி நாயனாரும் அதை கேட்டு அந்த பொதிசோரை வாங்கி திருத்தொண்டர்களோட சேர்ந்து சாப்பிட்டார். பசியோட வந்த மற்றவங்களும் அதை சாப்பிட்டாங்க. அவ்வளவு பேர் சாப்பிட்டும் சாப்பாடு குறையாம இருந்தது. சுந்தரமூர்த்தி நாயனார் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணியை குடிச்சிட்டு ஐயரை புகழ்ந்து பேசினார். அவர் பக்கத்திலேயே தொண்டர்களோட தூங்கினார். அப்போ ஐயர் பந்தலோட மறைஞ்சு போனார். சுந்தரமூர்த்தி நாயனார் கண்ணு முழிச்சார். ஐயரை காணல. அவருக்கு எல்லாம் அதிசயமா பட்டது. குருகாவூருக்கு போனார். திருப்பதிகம் பாடினார். சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு அங்கேயே இருந்தார்.